பாரதிய ஜனதா கட்சி ஒரு பரிசுத்தமான இயக்கம், பாராளுமன்றத்தில் நாங்கள் நேர்மையாக நடக்கும்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய பாரதிய பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த ஆறு எம்பிக்கள் பாராளுமன்றத்தில் கேள்வி கேட்பதற்காக பணம் வாங்கியிருக்காங்கன்னு சொன்னா, இதை விட ஒரு கொடூரமான செயல், மன்னிக்க முடியாத ஒரு செயல் இருக்குன்னு சொன்னா அது உலக உலக வரலாற்றில் இல்லை. அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு செயலை செய்திருக்காங்க. பாராளுமன்றத்துக்கு அனுப்பக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மக்கள் பிரச்சனைக்கு, மக்களுக்காக, மக்களுக்கு பயன் தரக்கூடிய பல்வேறு நிகழ்ச்சிகளை கேள்வி கேட்பதற்காக அவர்கள் மக்கள் பிரதிநிதியாக அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அந்த நிலையில மாற்றிவிட்டு ஏதோ சில தொழிலதிபர்களுடைய சுய லாபத்திற்காக கையூட்டு பெற்றுக்கொண்டு இந்த கேள்வி கேட்கிறார் என்று சொன்னால் இது மன்னிக்க முடியாத ஒரு மாபெரும் குற்றமாகும். காரணம், மக்கள் வரிப்பணத்தில் பாராளுமன்றம் கூடுகிறது என்று சொன்னால், இதை கூட பாரதிய ஜனதா கட்சி நட்வர் சிங் விவகாரத்தில் பாராளுமன்றத்தில் பல்வேறு நிலைகளில் அந்த இரு சபைகளையும் நடத்தவிட நடத்தவிட முடியாத அளவிற்கு ஒரு மோசமான செயலை செய்கிறார்கள். பாராளுமன்றம் ஒரு மணி நேரம் நடைபெறாமல் இருந்தால் இந்த நாட்டிற்கு என்ன நஷ்டம் என்பது எல்லோருக்கும் தெரிந்த உண்மை. இருந்தாலும் கூட இந்த பாரதிய ஜனதா கட்சி அந்த கடந்த பாராளுமன்ற கூட்டத்தொடரின் போது பல நிகழ்ச்சியில் இரு சபைகளையும் நடத்த விடாமல் கூச்சலிட்டு ஒரு மோசமான ஒரு நிலையை உருவாக்கி இருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய நிலையில் இந்த சம்பவம் நடைபெற்று இருக்கிறது. இதற்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள்? அந்த குழுவினருக்கு இந்த கையூட்டு பெற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் நோட்டீஸ் மூலமா பதில் கொடுத்திருக்கார்கள் என்று ஒரு செய்தி வந்தது. ஆனால் இவர்கள் எந்த நோட்டீஸ் மூலமா பதிலளித்தாலும் கூட இவர் நடந்த செயல் வந்து இந்த நாட்டு இந்திய மக்களுக்கு ஒரு மோசமான துரோகத்தை செய்யக்கூடிய மாபெரும் செயல் என்பதுதான் மக்களுடைய கருத்து.
இப்ப இன்னைக்கு பதினோரு பேர் பார்லிமெண்ட் உறுப்பினர்கள் மாட்டிருக்காங்க. ஆனா அவங்க பைத்தியாரங்களை தான் சொல்லணும். மாட்டுற அளவுக்கு வாங்கியிருக்காங்க. கோடீஸ்வரங்க தான் எம்பி ஆகுறாங்க. அவன் அவன் சொத்தை காப்பாற்றவும் மக்கள் நலன கருத்துல இல்லாம கேள்வி கேட்கறதுக்கு அவன் துட்டு வாங்க ஆரம்பிச்சிட்டான். நாடு எங்க போய் நிற்கணும்னு தெரியாது. மக்களும் அரசியல்வாதிகள் லஞ்சம் வாங்குறது பெருசா நினைக்கிறது மாதிரி தெரியல. அந்த அளவுக்கு லஞ்சம் பெருகி போச்சு. அடியோட மாற்றணும். அப்படி மாற்றாட்ட பார்லிமெண்ட்ல கேள்வி வாங்க கேள்வி கேட்கறதுக்கு லஞ்சம் வாங்குறது ஒண்ணுதான், இந்த நாட்டினுடைய ரகசியத்தை வெளிநாட்டுக்காரனுக்கு விற்கிறது ஒண்ணுதான். பார்லிமெண்ட்டுங்கிறதுக்கு அர்த்தம் இல்லாம ஆயிரும். ஒரு கட்சி வந்து அரசியல் நடத்துறதுக்கு அதிகப்படியான பணம் தேவை இருக்கு. அப்படி பண தேவையை வச்சு அரசியல் நடத்தினா தான் மக்கள் பார்வைக்கும் அந்த அரசியல்வாதி யாருன்னு தெரியுறாங்க. அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கு. அந்த சூழ்நிலை என்னைக்கு இந்தியாவில் மாறுதோ அன்னைக்கு தான் அரசியல் சுத்தமா இருக்கும்.
இந்தியா பொருளாதாரத்துல உயர்ந்து நிற்கும்.
நம்ம அரசியலமைப்பு முறை, கட்சியை நடத்துற முறை, குறிப்பாக தேர்தல் என்கிற வடிவம், இந்த முறை எல்லாமே பெரும் பணம் செலவாகக்கூடியதா இருக்கு. இந்த பணத்தை வந்து அதிகாரப்பூர்வமாக அரசு செலவு செஞ்சு தேர்தல் பிரச்சாரத்துக்கோ இயக்கத்தை நடத்துவதற்கோ இல்ல, அந்த சூழல் இல்ல. அப்ப அதுக்கான கணக்கு வழக்குகளும் தேவையில்லைங்கிற ஒரு மோசமான நிலைமை இருக்கு. அரசியல் கட்சிகளுடைய கணக்குகள் தணிக்கை பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்கிற மாதிரி ஒரு சட்டத்துல இருக்கு. இதெல்லாம் தவறான அணுகுமுறைகள். இன்னைக்கு ஒருத்தர் ஒரு வட்ட செயலாளராக ஒருத்தர் இயங்க வேண்டுமானா அவர் தனிப்பட்ட முறையில் சில ஆயிரம் சில லட்சம் ரூபாய் செலவு செஞ்சுட்டு தான் அரசியல் இருக்க முடியுங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு. இந்த பணத்தை அவர் எங்கிருந்து வரும்? அவர் மக்கள் கிட்ட தான் திரும்ப வாங்குறாரு, இதை லஞ்சமா வாங்குறாரு. அவர் வளர வளர இந்த லஞ்சம் வாங்குறது கூடுதலாகிட்டே போகுது. இப்ப லஞ்சமா வாங்குற தொகையில ஒரு கணிசமான தொகையை அவர் கட்சிக்கு செலவு பண்றாரு, பிறகு மீதி தனக்கு ஒதுக்க தொடங்குறாரு. இப்படித்தான் இது வந்து பெருகிட்டே போகுது. அப்ப இந்த தேர்தல் அரசியல் கட்சி நடத்துவது இந்த வழிமுறைகளை வந்து நாம் மாற்றியமைக்க வேண்டும். மக்கள் மனப்பான்மையிலே ஒரு கோளாறு இருக்கு. நிறைய பேனர் அடிச்சு, போஸ்டர் அடிச்சு, கட் அவுட் வச்சு, தோரணம் கட்டி, ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு டியூப் லைட் போட்டு கூட்டம் நடத்தினால் அவருக்கு நிறைய மக்கள் செல்வாக்கு இருக்குன்னு மக்களே பேசிட்டு போறாங்க. ஆள் இந்த ஏரியால ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க அந்த பார்ட்டி, அவங்களுக்கு மக்கள் செல்வாக்கு இருக்குன்னு. இதெல்லாம் இல்லாம ஒருத்தர் வந்து சாதாரணமா ஒரே ஒரு டேபிள் சேரை போட்டுட்டு ஒரு கூட்டம் ஒரு இடத்துல நடத்தினார்னா அவருக்கு ஜனங்களே கிடையாது, அவருக்கு பின்னால் ஆளே கிடையாது அப்படின்னு மக்களே நினைக்கிறாங்க. மக்கள் பார்வையில இந்த கோளாறுகள் இருக்கு. அதனால
லஞ்சம் ஊழல்லாம் அரசியல்ங்கிறத நான் ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன். எல்லா இடத்துலயுமே இருக்கு. எந்த எல்லா சாதாரணமான சில ஆபீஸ்ல கூட இருக்கு. முதலாளியை பார்க்கணுங்கும் போது பியூனுக்கு போய் இந்தப்பா டீ சாப்பிட்டுவான்னு நம்ம கொடுக்குறோம். அது ஒரு விதமான லஞ்சம் தானே. சின்ன வயசுல குழந்தைய கடைக்கு அனுப்பும் போது நீ கடைக்கு போயிட்டு வந்தா நான் அவனுக்கு வந்து ஒரு சாக்லேட் தருவேன் அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா. அப்பவே லஞ்சம் ஆரம்பிக்குது. லஞ்சம் கேட்கறாங்க கேட்கறாங்கன்னு சொல்றாங்க. லஞ்சம் நாம கொடுக்காம இருக்க முயற்சி பண்ணணும். ஏதாவது ஒரு சினிமாவை நம்ம வந்து முதல் நாளே பார்க்கணும், அதை எப்படியாவது பார்க்கணும் அப்படின்னு நாம நினைக்கும் பொழுது என்ன ஆகுது, பிளாக்ல டிக்கெட் வாங்கி பார்க்கிறோம். அதை லஞ்சம்னு யாரும் சொல்றதில்ல, பிளாக்ல டிக்கெட் வாங்கி பார்க்கிறோம் அப்படிங்கிறோம். இன்னைக்கு எப்படியும் ட்ரெயின்ல போயிடணும் அப்படிங்கிறோம், டிக்கெட் இல்ல, சரி யார்கிட்டயாவது ஒரு நூறு ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்து போயிடலாம் அப்படிங்கிறோம். அது வந்து லஞ்சம் தான். பஸ்ல டிக்கெட் கிடைக்கல, சரி ஏதாவது ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய் ஜாஸ்தி கொடுத்து பாரு போலாம் அப்படிங்கிறோம். நாம என்ன பண்ணணும், சரியான திட்டமிடல் வேண்டும். அதே சமயத்துல சட்டத்துக்கு புறமான எந்த விஷயமாக இருந்தாலும் வந்து தட்டி கேட்கக்கூடிய தைரியம் நமக்கு இருக்கணும். அந்த மாதிரி பல விஷயங்களை நாம வந்து நாம ரூல் பிரகாரம் நம்ம நடந்துகிட்டாக்க ஒருவேளை ஒரு நாள் ரெண்டு நாள் தாமதமாகலாம். அதற்கும் மேல தாமதப்படுத்தி பணம் கொடுத்தால்தான் நடக்கும் என்ற ஒரு சூழ்நிலை வரும்போது இன்னைக்கு நீங்க பார்த்திருப்பீங்க, சில பேர் வந்து ரகசிய கேமரா வச்சு காட்டி கொடுத்துட்றாங்க, இல்ல ஒரு டேப் ரெக்கார்டரை வச்சு ரெக்கார்ட் பண்ணி காட்டி கொடுத்துட்றாங்கன்னு. அது மாதிரி ஒரு மனோபாவம் பொதுமக்களுக்கு வந்ததுன்னு வச்சுக்கோங்க, லஞ்சம் வாங்குறதுங்கிறது குறைஞ்சு போயிடும். லஞ்சம் வாங்குற எண்ணம் ஏன் அதிகமா வருதுன்னு சொன்னாக்க, அளவுக்கு அதிகமான செலவு செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அந்த சூழ்நிலை வரும்போதுதான் நம்ம வரவுக்கு மீறிய செலவு இருக்கும்போது அந்த செலவை எப்படி ஈடுகட்ட முடியும்? அதிகமான உழைப்பினால ஈடுகட்டலாம். அந்த உழைக்கணுங்கிற எண்ணம் இல்லாத போது நாமளும் ஏன் ஒரு சொகுசு வாழ்க்கை வாழக்கூடாது அப்படின்னு நினைக்கும் போது அந்த லஞ்சம் வருகிறது. உலகம் முழுக்க லஞ்சம் இருக்கு. ஆனா என்ன, சில நாட்டுல வந்து ஒரு பிரிட்ஜு கட்டுறாங்கன்னு சொன்னாக்கா அந்த பிரிட்ஜை கட்டி முடிச்ச பிறகு இருக்கிற பணத்தை பிரிச்சுக்கிறாங்க லஞ்ச பணமாக. சில நாட்டுல என்ன பண்றாங்க, பணத்தை பிரிச்சுக்கிட்டு பாக்கி இருந்தா பிரிட்ஜு கட்டுறாங்க. அவ்வளவுதான் வித்தியாசம்.
ஜனநாயகம் பணநாயகமா போறது வந்து இது ஒன்றும் இந்திய நாட்டுக்கு புதுசு கிடையாது. ஏற்கனவே தொகுதி நிதிகளில் வந்து அவங்க அதிகமாக சுருட்டுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுலாம் ஏற்கனவே காலங்காலமாக இருந்துகிட்டு வர ஒன்று தான். என்னன்னா இது ஒரு கொஞ்சம் வித்தியாசமான கோணம். இந்த மாதிரி வித்தியாசமான கோணத்தில் மாட்டும்போது மட்டும் என்னன்னா சொல்லி வச்சா போல பிஜேபியோட விகிதாச்சாரம் தான் அதிகமாக இருக்குங்கிறத நம்ம கண் கூட பார்த்துட்டு வர்றோம். முகலாயர்களை பற்றி படிக்கிறதும் பேசுறதுமே தேச துரோகம்னு சொல்லி சில தினங்களுக்கு முன்னாடி இதே நிகழ்ச்சியில பிஜேபி எம்எல்ஏ ஒருத்தர் பேட்டி எடுத்தது உங்களுக்கு நினைவு இருக்கலாம். இப்போ இது போன்ற வந்து இந்தியாவின் ஜனநாயகம் ஜனநாயக மரபுகள் சந்தி சிரிக்க காரணமாக இருக்கிற இந்த சூழலுக்கு அந்த எம்எல்ஏ போன்றவர்கள் என்ன பதில் சொல்ல போறாங்கிறத நாடே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு.
நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குறிப்பிட்ட கேள்விகளை நாடாளுமன்றத்தில் எழுப்புவதற்காக லஞ்சம் வாங்கி அதில் கையும் களவுமாக மாட்டியிருக்கிறார்கள். இப்படியெல்லாம் ஊழல் செய்ய முடியுமா என்று உலகமே காரி உமிழ்கின்ற வகையில நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய ஊழல் சந்தி சிரிக்கிறது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஏராளமான சலுகைகள், ஊதியங்கள் மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து கிடைத்தும் இத்தகைய அற்பமான காரியங்களிலெல்லாம் ஊழல் செய்கிறார்கள் என்றால் இதற்கான சரியான தீர்வு என்ன என்றால், ஒருவர் நாடாளுமன்ற உறுப்பினராக நமது நாட்டிலே தேர்வு செய்யப்பட வேண்டும் என்றால் அவர் பல கோடி ரூபாய்களை செலவு செய்துதான் நாடாளுமன்றத்திற்கு தேர்வு செய்யப்படுகிறார். ஒவ்வொரு கட்சியிலும் வேட்பாளரை நிறுத்தும் பொழுது உங்களுக்கு எத்தனை லட்சங்கள் செலவு செய்ய முடியும் என்பதை முக்கியமான ஒரு கேள்வியாக முன்வைத்து, யார் அதிகமாக செலவு செய்வதாக சக்தி இருப்பதாக சொல்கிறார்களோ அவர்களுக்குத்தான் கட்சிகளும் கூட போட்டியிடுவதற்கு வாய்ப்புகள் வழங்குகின்றன. அப்ப கோடிக்கணக்கான ரூபாய்களை ஒருவர் செலவு செய்துதான் நாடாளுமன்ற உறுப்பினராக ஆக முடியும் என்றால் போட்ட பணத்தை போட்ட இடத்தில் தான் யாருமே எடுப்பார்கள். கோடிக்கணக்கான ரூபாய்களை செலவு செய்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக வந்தவர் ஏதோ சமூக தொண்டு செய்வதற்காகவோ தன்னுடைய பொருளாதாரத்தை எல்லாம் மக்களுக்கு வாரி இறைப்பதற்காகவோ தேர்வு செய்யப்படவில்லை. அவர் போட்டியிடவில்லை. போட்டதை எடுப்பதற்கு தான் அவர் வந்து போட்டியிடுகிறார். அப்ப பத்து கோடியை செலவழித்து நாடாளுமன்ற உறுப்பினராக ஆனவர் ஒரு இருபது கோடியை அங்கிருந்து எடுக்க முடியுமா என்றுதான் பார்ப்பார்.
அப்ப நம்ம தேர்தல் முறையில நாடாளுமன்ற உறுப்பினராக ஆவதற்காக செய்யப்படுகிற செலவுகள் இருக்கிறத இதை குறைத்து ரொம்ப அற்பமானவர்களும் கூட நாடாளுமன்ற தேர்தலிலே போட்டியிடலாம் என்ற நிலை வந்தால், அதற்காக கோடி கோடியாக செலவு செய்ய தேவையில்லை என்ற நிலைமை வந்தால், இப்படி கண் அற்பமான ஊழல்களை எல்லாம் செய்ய மாட்டார்கள். அதுக்காக ஊழல் அறவே அழிந்து போய்விடாது. ஒரு அளவுக்கு நெறியோடு நம்ம எண்ணத்தை போட்டு செலவழிச்சிட்டோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய நேரத்தில் அந்த ஊழல்களுடைய அளவு மட்டுப்படுத்தப்படும். எனவே இந்த நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தல்களுக்கு அவர்கள் சுவரொட்டிகள் அடிப்பது, கொடிகளை கொடிகளை தோரணங்களை கட்டுவது, டிஜிட்டல் பேனர்களை அலங்கரிப்பது, கட் அவுட்டுகள் வைப்பது, ஆயிரக்கணக்கான கார்களில் பவனி வருவது, இது எல்லாவற்றையும் தடை செய்து ஒவ்வொருவரும் ஒரு தொலைக்காட்சி வழியாக ஆளுக்கு அரை மணி நேரம் பேசு, அதோட மக்கள் வந்து அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கட்டும். ஏன்னா எம்பிகளுக்கு அவ்வளவு சலுகைகள் நாட்டில் கொடுக்கப்படுகிறது. கொடுத்தும் கூட அவங்க செலவழிச்சதை வந்து ஈடுகட்டுற அளவுல அந்த தொகை இல்லை. அதனால தீர்வு என்பது என்னன்னு கேட்டா, எம்பிக்கள் தேர்வு செய்யப்படக்கூடியதற்காக பெரிய அளவில் முதலீடு செய்வது என்பது மறையணும். மேலை நாடுகள்ல கூட இந்த மாதிரியான ஆடம்பரமான வீண் விரயத்தை காட்டக்கூடிய தேர்தல்கள் கிடையாது. அப்ப இந்த தேர்தலில் வந்து சாதாரணமா ஒரு ஐயாயிரம் ரூபாயில ஒருத்தன் போட்டியிட்டு ஜெயிக்க முடியும் என்கிற நிலைமை வர வேண்டும். அப்ப குறைந்த செலவிலே தேர்வு செய்யப்படக்கூடியவர்கள் வரும் பொழுது அவங்க குறைவாகத்தான் ஊழல் செய்வாங்க. அதுக்காக செய்ய மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. டோட்டலாவே நாசமாயிருக்கிற ஒரு செட்டப்ல வந்து ஊழல்லாம் இருக்கும். இது மாதிரி ஒவ்வொரு வகையா கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு ஊழல் செய்கிறார்கள் என்று சொன்னால் போட்டதை எடுப்பதற்கு தான் செய்கிறார்கள். ஆக தேர்ந்தெடுக்கப்படுகிற அந்த செட்டப்புக்கு நிறைய செலவாகிற காரணத்தினால்தான் இது நடக்கிறது. இந்த முறை மாறிவிட்டால் இது போன்ற அற்பமான ஊழல்களாவது குறைஞ்சபட்சம் ஒழியும். இதுக்குரிய ஒரே தீர்வு இதுதான்.